எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க, தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதந்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே, நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க, தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. பயப்படாதே, சோர்ந்து போகாதே, பலன் கொள், திடமனதாயிரு. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பார்த்தா இன்று இரவு உங்களோடு கூட இடைப்படுகிறார். இன்னைக்கு பயந்து கொண்டு இருக்கீங்களா? அந்த மனிதர்களை பார்த்து, சஞ்சலப்படுத்துகிற மனிதர்களை பார்த்து, உங்களோடு கூட யுத்தம் பண்ணின மனிதர்களை பார்த்து, ஹல்லேலூயா ஹல்லேலூயா, சோர்ந்து போனீங்களா? பலனே இல்லையே அந்த மனுஷன்கிட்ட போராடுவதற்கு எனக்கு. ஆமென் ஹல்லேலூயா. ஒரு வழியுமே இல்லை, எனக்கு யுத்தம் பண்ண யாருமே இல்லை. இவ்வளோ சஞ்சலப்படுத்துகிறான இந்த மனிதன், இவ்வளோ வேதனை கொடுக்குறாங்களே இந்த குடும்பம் என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? திடமனதாக இருங்க, பலங்கொண்டு திடமனதாக இருப்போம். ஒரு பாடல் உண்டு பாருங்க, பலங்கொண்டு திடமனதாக இருப்போமே, இந்த பாரதத்தை சுற்றி சுற்றி சுதந்திரிப்போமே. பலங்கொண்டு திடமனதாக இருப்போமே, இந்த பாரதத்தை சுற்றி சுற்றி சுதந்திரிப்போமே. இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ, இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது நம்முடைய காலமல்லோ, இது பரிசுத்தாவின் நேரமல்லோ. ஹல்லேலூயா. பலம் கொண்டு நீங்கள் திடமானதாக இருங்க. வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, உன்னை சஞ்சலப்படுத்தினவர்களின் கையில் அதை கொடுப்பேன். ஹல்லேலூயா. என்னை என்னென்ன சஞ்சலப்படுத்தினாலும் எல்லாவற்றையும் தாங்கி சகிச்சு பொறுத்து அழுது புலம்பி, வறுமை தரித்திரம் கடன் நோய். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. வீட்டில் கணவன் மனைவி சண்டையாக இருக்கலாம், எது எதையோ பிரச்சனைகள் பாருங்கள். இன்றைக்கி பொல்லாத மனிதர்களும் பொல்லாத பிசாசும் அசுத்தாவிகளும் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொண்டு போட்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு உன்னை சஞ்சலப்படுத்துகிற கையில் அதை கொடுப்பேன்.
ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை நீங்கள் நம்புங்க. ஹல்லேலூயா. சங்கீதம் 13:2 வாசிக்கும் பொழுது, என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்? எதுவரைக்கும் என் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான்? தாவீது புலம்புறார் பாருங்க, ஒன்றாம் சங்கீத 1ஆம் வசனத்தில், கர்த்தாவே எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்? அவனை மேற்கொண்டேன் என்று பகைஞன் சொல்லாதபடிக்கு, நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துரு களி கூறாதபடிக்கு இப்படி செய்தருளும். அப்படியே அந்த வசனத்தை என்ன சொல்கிறாரு பாருங்க. இன்னைக்கு நீங்களும் உங்கள் இருதய சஞ்சலத்தை வைத்து வைத்து நித்தம் நித்தம் ஆத்துமால ஆலோசனை பண்ணி பண்ணி புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்துன்னு சொல்கிறாரு, உன்னை சஞ்சலப்படுத்தல் கையில் அதை கொடுப்பேன். சபலபதி கதூரிவிக்கிறவா. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. இன்னும் பாருங்க, சங்கீதம் 31:10 பார்க்கும் பொழுது, என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து என் எலும்புகளெல்லாம் உலர்ந்து போயிற்று. என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடி போனார்கள். செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன். இப்படி வசனம் சொல்லுது பாருங்க. புல்லா வாசிக்கும் பொழுது, என் பிராணனை வாங்க தேடுறாங்களே, உங்களை நம்பியிருக்கப்பா, என் காலங்களுடைய கரத்தில் இருக்கிறது, என்னை துன்பப்படுத்துற கைக்கு என்னை தப்புவேன்னு சொல்லி என்ன செய்றாரு அவர் ஜெபமால சொல்கிறாரு பாருங்க. ஆலே சஞ்சலம், என் பிராணன் சஞ்சலத்தினால என் வருஷம் தவிப்பினால் கழிந்து போயிற்று. இன்னைக்கு நீங்கள் சொல்லலாம், சஞ்சலப்பட்டு சஞ்சலப்பட்டு வருஷங்கள் கடந்து போயிற்று. ஆமென். தவிப்பினால கழிந்து போயிற்று, என் அக்கிரமத்தினால வருடங்கள் கழிந்து போயிற்று, அக்கிரமத்தினால் என் பலன் குறைந்து போயிற்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, செய்த பாவங்கள் சாபங்கள் நம்மளை தொடரும் பொழுது கர்த்தர் மனிதர் கையில் கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார், பொல்லாத மக்களுடைய கையில் கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அதை நினைத்து அழுது, இயேசுவே பாவத்தை மன்னியும், அக்கிரமத்தை மன்னியும், எனக்கு இறங்குங்கப்பா, சஞ்சலத்தை என்னை தாங்கவே முடியலப்பா, என்னை சஞ்சலப்படுத்த கையில் கொடுத்துருங்கப்பா, என் பாவத்தை மன்னிங்க, அக்கிரமத்தை மன்னிங்க. என்ன சொல்லுது பாருங்க, வசனம் அழகாக சொல்லுது. என் வருஷங்கள் தவிப்பினால் கழிந்து போயிற்று, என் அக்கிரமத்தினால் என் பலன் குறைஞ்சிற்று, என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று.
ஹல்லேலூயா. நீ தலைமுறை தலைமுறை பாவங்கள் சாபங்கள் நம்ம ஹல்லேலூயா ஹல்லேலூயா பலன் குறைஞ்சி போயிருக்கலாம், எலும்புகள் உலர்ந்து போயிருக்கலாம். இன்னைக்கு ஹல்லேலூயா சஞ்சலப்படுத்துகிற கையில் அதே கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? கொடுக்க போகிறார். ரிவக்கரபா, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. அதில் உங்களை நீங்கள் திடப்படுத்தி கொள்ளுங்கள், உங்களை பலப்படுத்துங்கள். வார்த்தை சொல்லுது பாருங்க, அந்த வார்த்தை பேச பேச மிகவும் சந்தோஷமாக இருக்குது பாருங்க. அல்லேலூயா. சங்கீதம் 77:4 பாருங்க. நான் தூங்காதபடி என் கண்ணிமைகளை பிடித்திருக்கிறேன், நான் பேச மாட்டாதபடி சஞ்சலப்படுகிறேன். பூர்வ நாட்களையும் அதிகாலத்து வருஷங்களை சிந்திக்கிறேன். நித்திய காலமாய் தள்ளிவிடுவாரோ? இனி ஒருபோதும் தயவு செய்யாதிருப்பாரோ? ஹல்லேலூயா. ஒன்றாம் வசனத்தில் பாருங்க, நான் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன். இன்னைக்கு நீங்களும் ஆண்டவர் சமூகத்தில் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. நான் தூங்காமல் இருக்கிறேன்ப்பா, யார்கிட்ட பேசவும் எனக்கு பிடிக்கலப்பா, என் கஷ்டத்தை பார்க்கும்பொழுது யார்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? நாலு சுவரில் உட்காந்து அழுது கொண்டு இருக்கீங்களா? யார்கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. அப்படி பாருங்கள், உள்ள செலவும் சொல்ல எனக்கு விழுங்கவும் முடியல, கக்கவும் முடியல, இப்படிப்பட்ட பாடுகள் வந்து விட்டதுன்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? இதெல்லாம் காரணம் இந்த ஒரு குடும்பம் எனக்கு விரோதமாக எழும்பிச்சு, இந்த மனிதன் இந்த மனுஷி எனக்கு விரோதமாக எழும்ப போய் தான் நான் இவ்வளோ பாடு அனுபவிக்கிறேன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? அசுத்தாயின் வல்லமைகள் உங்களை வேதனைப்படுத்துகிறதா? வியாதி வேதனைப்படுத்துகிறதா? சூழ்நிலைகளை வேதனைப்படுத்துகிறதா? எதுவாக இருந்தாலும் என்னை சஞ்சலப்படுத்துகிற கையில் கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 116:3 பார்க்கும் பொழுது, மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாள இடுக்கண் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். ஹல்லேலூயா. மரணக்கட்டு சுற்றி கொண்டதோ, பாதாள இடுக்கண்களை பிடித்து கொண்டதோ, இக்கட்டு சஞ்சலத்தையும் அடைந்தேன்னு சொல்லிட்டு தாவீது சொல்றாரு பாருங்க. இன்னைக்கு உங்களையும் மரணக்கட்டு, பாதாளக்கட்டு, இக்கட்டு சஞ்சலப்படுத்தி கொண்டு இருக்கிறதா பாடுகள், உபத்திரவங்கள்? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றார்? உன்னை சஞ்சலப்படுத்துகிற கையில் அதை கொடுப்பேன்.
ரீபாக்கரவா சந்தல தீக்கா தூரி வீக்கிறவா ரீபாக்கரவா. சோர்ந்து போகாதங்க தெய்வ பிள்ளைகளே. பரிசுத்த ஆவி உங்க வீட்டில் இடைப்படுகிறார். இரவு நேரங்களை செபிங்க, துதிங்க. ஹல்லேலூயா. உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். அக்கினியின் மதிலாக அன்பரே எங்களை காத்திடுமே. அக்கினியின் மதிலாக அன்பரே எங்களை காத்திடுமே. என்னை மறவா ஏசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஹல்லேலூயா. பயப்படாதே, பயப்படாதே, திடமனதாயிரு, திடமனதாக கர்த்தர் என்ன சொல்கிறாரு? உங்களை பார்த்தான்னு சொல்கிறாரு. நீ பயப்படாதே மகளே, நீ சோர்ந்து போகாதே, செபி, துதி, இன்னும் இன்னும் எழும்பு, இன்னும் செபி. ரீவாக்கரபா ஷபலதர கது ரிவிக்கரபா. சங்கீதம் 142:2 அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். ஒன்றாவது வசனத்தில் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன். இப்படிலாம் தாவீது பாருங்க ஜெபித்து தான். ஹல்லேலூயா. தாவீது கெபியில் இருக்கும்போது ஹல்லேலூயா பாடின வசனம்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்க. சவுலுக்கு பயந்து பயந்து ஓடுறாரு. சவுல் பாருங்க கொல்றதுக்கு வரும்பொழுதெல்லாம் நிறைய சங்கீதம் என்ன சொல்கிறாரு பாருங்க. இதெல்லாம் சொல்லி சொல்லி இன்னும் துதிப்பேன் இன்னும் செபிப்பேன்னு சொல்லி தான் பாருங்க ஆடுகளை மேய்த்தன அரசனாய் மாறி போனான். சஞ்சலப்படுத்தின சவுல் கையில் சஞ்சலத்தை கொடுத்துட்டாரு, தாவீதை ஒய்த்துட்டாரு பாருங்க. இன்னைக்கு உங்களை சஞ்சலப்படுத்துகிறாங்களா? உங்கள் வேலை ஸ்தலங்களில், உங்கள் வீடில், உங்கள் சொந்தக்காரன் கூட பிறந்தவங்க, ஒரு இடத்துக்காக, வீட்டுக்காக. ஹல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் பாருங்கள் இன்னைக்கு பிரச்சனைகள், பாடுகள், கொலைகள், ஆமாம் யுத்தங்கள், சபல வரிக்கிற மந்திரவாதங்கள். சொல்லி சொல்லி பார்க்கவும் கேட்க மாட்டுக்கா. இனி மந்திரவாதிட்டு பேர வேண்டியதான். ஹல்லேலூயா. ஒரு தடவை பாருங்கள், நான் பஸ்ஸில் போகும் பொழுது பஸ்ஸில் ரொம்ப கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டத்தில் பாருங்கள், ஒரு சகோதரி காலை ஒரு சகோதரி மிதிச்சிட்டாங்க. அக்கா சாரிக்கா நான் மிதிச்சிட்டேன்னு சொல்லி அந்த அக்கா சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த அம்மாவுக்கு தாங்க முடியல பாருங்கள். என் காலை மிதிச்சிட்டாளா, மிதிச்சிட்டாளா, அப்போ சாரிக்கா திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, சாரி தெரியாமல் மிதிச்சிட்டேங்க்கா, பஸ்ஸில் அவ்வளோ கூட்டமாக இருக்குக்கா, மிதிச்சிட்டேன். அது சொன்னாலும் கேட்கல பாருங்கள். நீ வேணுக்கிறதா நீ மிதிச்சிட்டா, நீ தெரிஞ்சுதான் நீ மிதிச்சா, என் காலை எப்படியாவது மிதிக்குன்னு சொல்லி தான் நீ மிதிச்சிட்டான்னு சொல்லி நான் என்ன செய்வேன் தெரியுமா? போன உடனே மந்திரவாதி போய் அல்லேலூயா உனக்கு மந்திரம் பண்ணி தான் ஆவேன், என் காலை எப்படி மிதிக்கலாம் நீ அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே வந்தாங்க பாருங்கள். எனக்கு அது பார்த்தோம் அப்படியே மனசு கஷ்டமாக இருந்துச்சு.
ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஓப்பனாக அதை பேசுகிறாங்க. அந்த சாபம் யாருக்கு? மறைமுகமாக மந்திரவாதம் பண்ணுறாங்க. அந்த சாபம் யாருக்கு? பிள்ளைகளை தொடும். தெரியல பாருங்க, உணர்வு இல்லை, நிர்விசாரம். அந்த மந்திரவாதம் நம்ம பண்ணுற நம்ம பிள்ளைகளை தாக்குமே, சந்ததிகளை தாக்குமேன்னு சொல்லி அலே தெரிந்தும் கூட செய்கிறாங்க பாருங்க. ஹல்லேலூயா. அன்னைக்கு தாவீதை ஓட ஓட சவுல் துரத்துனான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் தாவீதை கர்த்தர் உயர்த்தினார், சவுலை கர்த்தர் தாழ்த்தி போட்டார். அந்த சஞ்சலத்தை எடுத்து சவுல் கையில் கொடுத்துட்டார். தாவீதை ராஜாவாக உயர்த்தினார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க தெய்வ பிள்ளைகளே. நீ சஞ்சலப்பட்டுக்கிட்டு நீங்கள் இருக்கலாம், அழுது கொண்டு இருக்கலாம். ஐயோ சஞ்சலம் தாங்க முடியல, மரணக்கட்டு, வியாதி கட்டு, பொறாத கட்டு, பொல்லாத கட்டு, தரித்திர கட்டு, வியாதி என்ன பண்ணும் சொல்லி புலம்பலாம். ஹல்லேலூயா. நான் அப்படி தான் புலம்பின தேவ பிள்ளைகளே. உங்களோடு பேசுகிற நானும் அப்படி தான் புலம்பி புலம்பி தான் பாருங்கள் எழுப்பினேன். ஏன்னு சொன்னால் ஒரு சில காரியங்களை கர்த்தர் எனக்கு கிருபையை வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. அதனால பாருங்க மிகவும் நான் புலம்புவேன். அந்த மனை ரட்சிக்கப்பட மாட்டார்களா, மனம் திரும்ப மாட்டார்களா என்னை கர்த்தர் அழைத்தது ஊழியத்துக்கு. ஆனால் ஊழியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவன் பொருளாதாரத்தில் போராடுறாங்க, பிள்ளைகளுக்கு அவன் போராடுறாங்களே ஏசப்பா, மனம் திரும்ப மாட்டாங்களான்னு சொல்லி நான் கதறுவேன். ஆனால் கர்த்தர் வார்த்தை எடுப்பார் பாருங்க. வார்த்தை எடுத்து எடுத்து தான் பாருங்கள் ஒவ்வொரு நாளும் நான் ஜெயம் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னும் சங்கீதம் 119:28 பாரு, சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது. ஹல்லேலூயா. சஞ்சலத்தால் என்ன செய்யுது? ஆத்துமா கரைந்து போகிறது. உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும். இன்னைக்கு சஞ்சலத்தால் உங்க ஆத்துமா கரைந்து போகிட்டா. ஆமென். இன்னைக்கு இந்த வசனத்தோடு கூட கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்துகிறார். இந்த வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் சொல்லி கேளுங்க தேவ பிள்ளைகளை. அல்ல போதும் கர்த்தாவே, போதும், சஞ்சலம் எனக்கு வேண்டாம், சஞ்சலப்படுத்துற கையில் கொடுத்துருங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் கொடுப்பா. கர்த்தர் உங்களை உயர்த்துவா. கர்த்தர் உங்களை அதே இடத்துல நல்ல உயர்த்தி காட்டுவார். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். தேவனுக்கு கீழ்ப்படிந்தீர்கள், பிசாசு எதிர்த்து நில்லுங்கள். ஹல்லேலூயா. புழு விட்டு ஓடிப்போமா. ஹல்லேலூயா. நல்ல விதத்தை வாசிங்க, செபிங்க, துதிங்க. ஹல்லேலூயா. சஞ்சலப்படுத்த கையில் அதை கொடுக்க போகிறார் தேவ பிள்ளைய. ஹல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய அக்கினி இறங்கட்டும் ஐயா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தி நீரையா என் ஏசையா. நன்றி, நன்றி, நன்றிப்பா. ஆமென். யார் யார் தகப்பன் அழுது கொண்டு இருக்கிறாங்களோ, புலம்பி கொண்டு இருக்கிறாங்களோ, ஏசப்பா உமக்கு தெரியும் ராஜா. இந்த ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்தில் இருந்து கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா.
ஹல்லேலூயா. ஒவ்வொரு வீட்டிலே இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டும். மரண கட்டுகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால. பாதாள கட்டுகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால. இயேசுவே நீ மனம் இறங்கும். எங்கே பார்த்தாலும் காலத்துக்கு முன்பே மரணத்தை கொடுத்து குடும்பங்களை உடைக்கிற அந்த ஆவிகள் வெளியேறி போவதாக. ரீகாரவ சாந்தல வைக்கிறவா இயேசுவின் நாமத்தினால. காலத்துக்கு முன்பே மரணத்தை கொடுத்து குடும்பங்களை உடைத்து அவமானப்படுத்தி சின்ன பின்னமாக்குற அந்த ஆவிகள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். ஃபயர். சபலவரிக்கரப. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாதபடி தரித்திரம், வறுமை, வேதனை, கடன் எல்லாம் எரிஞ்சு போகட்டும். இயேசுவின் அக்கினி இறங்கட்டும் ஐயா. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாவங்களை மன்னிங்க, சாபங்களை மன்னிங்க. அக்கிரமத்தினால பாவத்தினால வந்த அந்த வேதனைகள் இன்றைக்கு பாவத்தை சாபத்தை மன்னியும். மன்னி சஞ்சலம் தவிப்பு ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. பிள்ளைகளை சோர்ந்து போயிருக்கிறாங்க பிள்ளைகள் ஐயா, பலன் கொள்ள திடமானதாக இருக்க உதவி செய்யுங்க இயேசப்பா. அக்கினி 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 இறங்கட்டும், இறங்கட்டும். தூக்கலாமல் கஷ்டம் தூக்கத்தை கொடுங்கப்பா. நீங்கள் ஆசீர்வாதம் என்னென்ன காரியத்துக்காக ஜெபித்து கொண்டு இருந்தாலும் அந்தந்த காரியம் அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில். பிள்ளைகளை குறித்து கவலை, மனைவி குறித்து கவலை, கணவனை குறித்து கவலை, வியாபாரத்தை குறித்து கவலை, எதிர்காலத்து குறித்து கவலை எல்லாம் இன்னைக்கு தகப்பனை சஞ்சலப்படுத்துதுப்பா. எல்லா சஞ்சலம் இன்னைக்கு தகப்பனை எடுத்து போட்டிருங்கப்பா. சஞ்சலப்படுத்த கையில் கொடுத்துருங்க டேடி. ரிபாக்கரவா ரிபாக்கரவா சந்தல தீக்கா தூ ரிபிக்கா. அக்கினி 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 வல்லம வல்லம இறங்கட்டும், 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 இறங்கட்டும். தேவ பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. உங்களுடைய சேனல் சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. அவன் வார்த்தையை நீ இப்போ தகப்பனை கொண்டு வந்து கொடுத்தீரே, இந்த வார்த்தையின்படி நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால. ரீபக்கிரவ சந்தல தீக்கா தூ ரிபிக்கரவா. வல்லம வல்லம இறங்கட்டு, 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 இறங்கட்டு. உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும் இந்த வார்த்தையினால். விழுகிறவனை வாரத்தில் நிற்க பண்ணு சொன்னீரே, இன்னைக்கு நிற்க பண்ணி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி வீட்டில் உண்டாகட்டும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.